மச்சான் துணை இல்லாம மலை ஏற முடியாது. எனவே இந்த அண்ணாமலை மச்சான் என்ற மலையோடு சேர்ந்தாதான் மலை ஏற முடியும்னு அவருக்கே தெரியும், கட்சிகளோட கிடையாது. அதனால அவருக்கு இப்போ வந்து மாமா மச்சான் தான் வந்து உறுதுணையா இருக்காங்க இல்லையா, எந்த கட்சியும் உறுதுணையா இல்லை, டிஎம்கேட பேசிட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
கையெடுத்து கும்பிட்டேனே தவிர காலில் விழவில்லை அப்படின்றத அண்ணாமலை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதிமுக வந்து மறைமுகமா குற்றச்சாட்டு
ஒரு விஷயம், அதாவது திரு அண்ணாமலை பொறுத்தவரை ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மச்சான் துணை இல்லாம மலை ஏற முடியாது, மச்சான் துணை இல்லாம மலை ஏற முடியாது. எனவே இந்த அண்ணாமலை மச்சான் என்ற மலையோடு சேர்ந்தாதான் மலை ஏற முடியும்னு அவருக்கே தெரியும், கட்சிகளோட கிடையாது. அதனால அவருக்கு இப்போ வந்து மாமா மச்சான் தான் வந்து உறுதுணையா இருக்காங்க இல்லையா, எந்த கட்சியும் உறுதுணையா இல்லை, டிஎம்கேட பேசிட்டு இருக்காங்க.
இப்ப அந்த மச்சான் அப்படின்றது குறிப்பிடுறது அதிமுகவையா திமுகவை குறிப்பிடுறீங்களா?
எதுங்க
மச்சான் துணை இருந்தாலும் மலையேற முடியும்னு சொல்றீங்க, அது அதிமுக குறிப்பிடுறீங்களா இல்ல திமுக குறிப்பிடுறீங்களா?
இல்ல, அதாவது எங்களை பொறுத்தவரை பெருங்கடல், நாங்க அந்த உறவு முறைக்குள்ள போல. அவர் வேணா எல்லாரையும் அண்ணன் மச்சான் மாமான்னு இல்லையா. எங்களை பொறுத்தவரை அம்மா வந்து பிள்ளைங்களா தான் கருதுனாங்க எங்களை எல்லாம். இன்னும் என்ன சொல்ல, எங்க லீடரா அம்மான்றோம். அதே போல எங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரத்தத்தின் ரத்தம் அண்ணன் தான் கூப்பிடுவோம் எல்லாரும். அது மாதிரி அண்ணன் பேர் அண்ணா தம்பின்னு சொல்லி கூப்பிட்டாரு. ஆனா இது என்ன புது பழக்கமா இருக்கு அரசியல், இது மாமா மச்சான் இதெல்லாம் கேள்விப்படாத விஷயமா இருக்கு. அதனால அவருக்கு தான் அந்த ரகசியம் தெரியும். அதனால எங்களை பொறுத்தவரை அண்ணன் தம்பி பாசம், அம்மா பிள்ளை பாசம், அதே போல வந்து ஒரு குடும்ப பாச உணர்வு எங்க கட்சியில. ஆனா மாமா மச்சான்றதெல்லாம் எங்க கட்சியில கிடையாது.
தமிழக முதல்
நன்றி.
அந்த அனுபவத்தின் அடிப்படையில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்குமா?
இல்ல, இப்போ உச்ச நீதிமன்றத்துல அந்த வழக்கு இருக்கு. வழக்கு வந்து விசாரணை முடிஞ்சு உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு சொல்ற அந்த ஸ்டேஜ் இருக்கு. ரமேஷ், தீர்ப்பு சொல்ற ஸ்டேஜுக்கு முன்னாடி நான் சொன்னா தப்பாயிடும். அதனால அது வந்து சப்ஜுடிஸ் ஆயிடும். அதனால let's wait, தீர்ப்பை வந்து எதிர்பார்க்கணும். அதனால வந்து உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்பு வந்து சொல்ற ஸ்டேஜ்ல யாரும் அதுக்குள்ள போக முடியாது.
தமிழக முதலமைச்சர்
அதாவது சப்ஜுடிஸ்ன்னுவாங்க பேரு.
கடுமையான விமர்சனங்களை வைக்கிறீங்க. இன்னைக்கு தொழிலாளர் முதலீட்டு மாநாடை முதலமைச்சர் நடத்திக்கிட்டு இருக்காரு. நாங்கள் சட்ட ஒழுங்கு உள்ளிட்ட பிரச்சனைகள்லாம் சிறப்பா இருக்கனாலதான் தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டை நோக்கி வந்துட்டு இருக்காங்கன்னு முதலமைச்சர் சொல்றாரு.
இன்னைக்கு தொழில் வரி ஏறி போச்சு, தொழில் வரி ஏறி போச்சு, கார்பரேஷன்ல ஏற்றி விட்டாங்க. ரெண்டாவது மின்சார கட்டணம் 3 முறை ஏற்றியா போச்சு, 50% ஏறியாச்சு.
இவ்வளோ தூரம் ஏரியா எந்த சிறு தொழிலை காப்பாற்ற முடியல. சிறு தொழிலா இன்னைக்கு நசிந்து போய் கிடக்குது. இன்னைக்கு மூலப்பொருள் கிடைக்கல. கைத்தறியிலிருந்து நெசவாளர்லேருந்து கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு மூலப்பொருளே கிடைக்கல. மூலப்பொருள் அவங்களுக்கு நியாய விலை கிடைக்கிறதுக்கு வேண்டிய அந்த இதுவும் உறுதிப்படுத்தலை. மின்சார கட்டண உயர்வு, அது போல வந்து தொழில் வரி உயர்வால இன்னைக்கு பல இண்டஸ்ட்ரினா சிக்காய் போச்சு. அதை ரீவைவ் பண்ணி ஒரு ஆய்வு பண்ணி அவங்கள வந்து, ஏன்னா ஒரு பெருந்தொழிலால வந்து வேலை வாய்ப்புகள் உருவாகுது கொஞ்சம் தான். ஆனால் சிறு தொழில் மூலமாக தான் வேலை வாய்ப்புகள் வந்து அதிகமான அளவுக்கு உருவாகும். ஏன்னா சிறு தொழில் காப்பாற்றப்படணும். ஒரு சிறு தொழிலே காப்பாற்ற முடியல. இப்போ வந்து பெருந்தொழில்கள் வந்து கொண்டு வர்றதுக்கு இவர் வந்து ஒப்பந்தம் பெறாங்க. நான் சொல்றேன், சென்னையில நடத்துனீங்க நீங்க 8 லட்சம் கோடின்னு சொன்னீங்க. நீங்க 8 லட்சம் கோடி இதுவரையில வந்ததை வச்சு எங்களோட கேள்வி தான், வெள்ளரிக்கை கொடுங்கன்றோம். எம்ஓ எத்தனை சைன் பண்ணீங்க? எம்ஓஐ சைன் பண்ணதுனால எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது? எம்ஓஐ சைன் பண்ணதுனால எத்தனை இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆச்சு? இன்னும் எத்தனை இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்கு? நான் 4 கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போங்களேன். அதுக்கு பதில் சொல்ல வக்கு இல்லை. மாநாடு பாட்டு சும்மா, அதாவது ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்ற மாதிரி மாநாடு பாட்டு நடத்தின்னு தான் போறீங்களே ஒழிய அதனால ஒரு இம்பாக்ட் இல்லையே. சரி, ஸ்பெயின் போனீங்க, UAE போனீங்க, சிங்கப்பூர் போனீங்க, மலேசியா போனீங்க, ஜப்பான் போனீங்க. இப்போ ஒரு இதுக்கு போறாரு போல இருக்கு, வெளிநாடு போறாரு போல இருக்கு, அமெரிக்கா இப்போ போறாரு. ஏற்கனவே போனதுக்கு யாரோட எம்ஓஐ சைன் பண்ணீங்க? எவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்தீங்க? அதனால இண்டஸ்ட்ரி எத்தனை ஸ்டார்ட் பண்ணீங்க? அதனால இண்டஸ்ட்ரி இன்னும் எத்தனை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்கு? அதுக்கு இந்த 4 கேள்வி பதில் சொல்லிட்டு போங்க. கேட்கிறேன் சொல்லுங்க. மு.க. ஸ்டாலின் அவர்களே கேட்கிறேன் சொல்லுங்களேன். அதான் மக்கள் எதிர்பார்க்கறாங்க. சும்மா வந்து பார்த்தா மைக்கை பிடிச்சி மட்டும் எங்களுடைய ஆட்சியில எத்தனை தொழிற்சாலைகள், இத்தனை வந்து எம்ஓஐ சைன் பண்ணப்பட்டது, இத்தனை பேருக்கு வேலை கொடுத்தோம், இத்தனை பேருக்கு வந்தோங்க. இன்னைக்கு அவன் வேலை வாய்ப்பு இல்லாம 65 லட்சம் பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டுல வேலை வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்காங்க. இன்னைக்கு பதிவு செஞ்சுட்டு இன்னைக்கு அவங்களுடைய எதிர்கால கேள்விக்குறி. இன்னைக்கு அவங்க வேலை கொடுத்தீங்களா அவங்களுக்கு? 5 லட்சம் பேர், ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் பேர். இன்னைக்கும் கவர்மெண்ட்ல 3.5 லட்சம் போஸ்ட் வேகன்சி இருக்கு. இபில 50,000க்கு மேல காலி இருக்கு. ஃபில்லப் பண்றது வக்கு இல்ல. கேங்மேனு அதை வந்து அவங்க வந்து வீதியில இறங்கி போராடுறாங்க. அவங்களுக்கு பணி நியமன ஆணை கொடுக்கல. அவங்களுக்கு வந்து வேண்டிய வேலைய அளவுக்கு சலுகை கொடுக்கல. அவங்க வீதிக்கு வந்து போராடுறாங்க. ஓய்வூதிய பலன் இல்லை. ஆசிரியர்கள் போராடுறாங்க, நெசவாளர்கள் போராடுறாங்க, எல்லாமே போராட்டம் வந்துட்டு இருக்குது. இப்படி ஒரு பக்கம் 3 லட்சம் பேர் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமா எத்தனை பேரை நீங்க வந்து வேலைக்கு எடுக்கிறீங்க சொல்லுங்க? 3 லட்சம் போஸ்ட்டுக்கு நீங்க கால்ஃபர் பண்றீங்களா? குரூப் 4 எடுத்தா ஒரு 10,000 அவ்வளவுதான் பண்றீங்க நீங்க. ஏன் மொத்தமா ஒரு 3 லட்சம் பேரை எடுக்க வேண்டியது தானே பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமா? அதை எடுக்கிறதுக்கு வக்கு இல்லை. ஆனா வேலை வாய்ப்பை நாங்க வந்து உருவாக்கிட்டு எங்க அப்ப 65 லட்சம் பேர் இன்னைக்கு வேலை வாய்ப்புல பதிவு செஞ்சுட்டு இருக்காங்களே, அவங்களாம் யாரு? பக்கத்து மாநிலமா? ஆந்திராவா? இல்ல கர்நாடகாவா? இல்ல கேரளாவா? நம்முடைய தமிழ்நாடு தானே. அது இந்த முதலமைச்சருக்கு தெரியாதா? முதலமைச்சர் விழிப்போடு இருந்தா தானே. அவர் நாட்டில் நடக்கிறது எதுவுமே தெரியலையே. எழுதி குடித்து படிக்கிறது, அதோட போறது, ரிமோட் மாதிரி நடக்கிறது, ரிமோட் மாதிரி போறது. ஒரு பொம்மை முதலமைச்சர் இன்னைக்கு தமிழ்நாடு பெற்றிருக்கு இன்னைக்கு. அதான் இன்னைக்கு நம்ம பெரிய அளவுக்கு வருத்தப்பட வேண்டிய ஒரு வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயம் இது.
சார், அதிமுக ஆட்சியிலே இதே அரசு ஊழியர்கள்லாம் போராட்டம்.
டிஎம்கே மாதிரி நாங்க ஏமாத்தலையே. நாங்க தேர்தல் வாக்குறுதி சொன்னோமா? நாங்க தேர்தல் வாக்குறுதியில என்ன சொன்னோம்? நான் நிதி அமைச்சர் தான், என்னை வந்து பார்த்தாங்க, சொன்னோம், கனிவோடு சொன்னோம். உங்க நிலையில இருந்தா நீங்க எதிர்பார்க்கறதா நானும் எதிர்பார்க்கறேன். அது எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது.
அதிமுக ஆட்சியிலே அதே போராட்டங்கள் இருந்தது, எல்லா வாக்குறுதிகளும் கொடுத்தீங்க.
உங்களுக்கு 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 செய்யணும்னா என்ன? நிதி நிலைமை சீராகட்டும். இன்னைக்கு என்ன, இன்னைக்கு டாஸ்மாக்ல வந்து இன்னைக்கு வருமானம் ஜாஸ்தியா இருக்கு. இன்னைக்கு டாஸ்மாக்ல கிட்டத்தட்ட 35,000 கோடி இருந்தது, இன்னைக்கு 42,000 கோடியா இருக்கு. இன்னைக்கு 42,000 கோடி ஆயிட்டு இன்னைக்கு வந்து வருமானம் ஏறி இருக்குல்ல. ஏறி இருக்க சூழ்நிலையில நீங்க வந்து அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றல. நாங்க என்ன சொன்னோம்? அரசுனுடைய நிதி நிலைமை சீரானால் கண்டிப்பாக நாங்க உங்க கோரிக்கை நிறைவேற்றலாம் தான் சொன்னோம். நிறைவேற்றலன்னு சொல்லவே இல்லை. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? ஓய்வூதிய பலன் உங்களுக்கு கொடுத்துருவோம், உங்களுக்கு கான்ட்ரிபியூட்டிவ் பென்ஷன் ஸ்கீம்ல இருந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்துருவோம் அப்படின்னு வாரி வாரி வழங்குனீங்களே. நாங்க அதான் கேட்கிறோம், தேர்தல் காலத்துல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டு போங்கன்னு தானே சொல்றோம். அதை ஏன் நிறைவேற்றல? அப்ப ஏன் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க நீங்க? இன்னைக்கு டாஸ்மாக் எடுத்தீங்க. இன்னைக்கு அம்மா வந்து 1000 கடை குறைச்சாங்க. நீங்க டாஸ்மாக ஒழிக்கிற, நீங்க ஒழிக்கல. கடையாவது குறைச்சிங்களா? அதாவது அந்த பிசினஸ் ஆகாத டாஸ்மாக் கடைகள், வியாபாரம் ஆகாத டாஸ்மாக் கடைகள் எது எது பார்த்து ஒரு 500 கடை க்ளோஸ் பண்ணிட்டீங்க. ஆனா புத்திசாலித்தனமா என்ன பண்ணாங்க தெரியுமா? இன்னைக்கு பிரைவேடைசேஷன் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு டாஸ்மாக தனியாருக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எப்படின்னு கேக்குறீங்களா? FL2 licence, FL2 licence வந்து 861 கொடுத்துருக்காங்க. 861 மணமகிழ் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க என்ன தமிழை வளர்க்குறாங்க மணமகிழ் மன்றம். அங்க போயிட்டு அங்க சாராயம் சாப்பிட்றதுக்கு, டாஸ்மாக்ல வந்து விற்கிற சரக்கு சாப்பிட்றதுக்கு மணமகிழ் மன்றம். அதுக்கு எவ்வளவு தெரியுமா? 1500 பர்மிஷன் கொடுத்துருக்காங்க மணமகிழ் மன்றம். அப்ப என்னன்னா, இந்த டாஸ்மாக தனியாருக்கு கொண்டு போய் ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு ஃபுல்லா மணமகிழ் மன்றம் ஏற்படுத்தி ஒரு மகிழ்ச்சியா மக்களை போதையில் ஆழ்த்தி எதையும் சிந்திக்காதடா நீ சிதனா காலையில் சாயந்தரம் குடிச்சிட்டே இருறா அப்படின்னு சொல்ற வகையில தான் இந்த அரசுடைய செயல்பாடு இருக்கு இன்னைக்கு.
Taste Taste the Daily.